சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அட்சய திதி. அட்சய திதினா என்னன்றதை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். அட்சய திதின்றது சித்திரை மாதம் அமாவாசை அன்று மூன்றாவது நாள் வரக்கூடிய திதி தான் அட்சய திதி. அந்த நாள் இந்துக்கள் அனைவரும் விசேஷமாக கொண்டாடுவாங்க. இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. என்னன்றதை பற்றி இப்போ நாம பார்க்கலாம். முதல் யுகமான கிருத யுகத்தில் பிரம்மனால் தோற்றுவிக்கப்பட்ட உலகம்தான் அட்சய திதி அன்னைக்கு தான் இந்த உலகம் தோன்றியது. இந்த நாளைக்கு என்னென்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுவை வழிபடுறது, தங்கம் வாங்கிறது, தானம் செய்யறது, குபேரனை வழிபடுவது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அட்சய திதி அன்னைக்கு நாம தங்கம் வாங்கணும், அது ஒன்று நம்மள 100ல் 90 பேருக்கு மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிடுது. அட்சய திதி அன்னைக்கு நாம தங்கம் வாங்கணும். இன்னும் நிறைய இருக்கு. விஷ்ணுவை வழிபடணும், குபேர பூஜை அன்னைக்கு பண்ணோம்னா ரொம்ப விசேஷம். அது இல்லாம நிறைய தான தர்மங்கள் எல்லாம் பண்ணலாம், ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணலாம். இதுலெல்லாம் நிறைய பலன்கள் எல்லாம் நம்மளுக்கு இருக்கு. இதெல்லாமும் நாம் செஞ்சோம்னாக்கா அட்சய திதி அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நாளில் திருமாலின் அவதாரமான பரசுராம அவதாரம் அன்று தான் ஆரம்பிச்சது. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்சய திதி அன்னைக்கு தான் இந்த பரசுராம அவதாரம் ஆரம்பிச்சது. அதே போல பகீரதன் தவம் செஞ்சு கங்கை நதியை சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்ததும் இந்த அட்சய திதி அன்னைக்கு தான். அட்சயம் என்பது சமஸ்கிருத சொல், தமிழ்ல குறையாதது சொல்லுவாங்க. அந்த குறையாத செல்வம் நமக்கு கிடைக்கும் இந்த நாள்ல. என்ன தங்கம், வெள்ளி இதெல்லாம் வாங்கறதுக்கு சிறந்த நாள். அதே போல வீடு மனை வாங்கவும் இந்த நாள் சிறந்தது. இந்த நாள்ல திருமணமும் செய்யறாங்க. நல்ல நாளுன்னுட்டு இந்த திதியில திருமணங்களும் நடைபெறுகிறது. வேத வியாசகர் விநாயகரிடம் மகாபாரதத்தை எழுத சொல்லி சொன்னதும் இந்த அட்சய திதி அன்றுதான். அதே போல இந்த நாள் அன்னைக்கு திருமாலை நெல் அரிசியுடனும் வழிபடுவது சிறந்தது. அதே போல காசியில் இருக்கும் அன்னபூரணியிடம் எம்பெருமான் ஈசன் பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவிற்கு அன்னம் பெற்றதும் இந்த அட்சய திதி அன்றுதான்.
பாஞ்சாலியின் மானத்தை காக்க கிருஷ்ண பரமாத்மா அட்சயா என்று சொல்லி அந்த புடவை இழுக்க இழுக்க வந்துச்சு இல்லைங்களா? புடவையை கொடுத்ததும் இந்த நாள் அன்னைக்கு தான். இந்த நாள் அன்று நாம சர்க்கரை, அரிசி, உப்பு, புளி, காய்கறிகள் இதையெல்லாம் தானம் பண்றது ரொம்ப சிறப்பு. செல்வத்துக்கு அதிபதியான குபேரனும் அவருடன் லக்ஷ்மி தேவியையும் அட்சய திதினாலே லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால குபேரனையும் லக்ஷ்மி அம்மாவையும் ரெண்டு பேரையும் அன்னைக்கு வணங்குவது சால சிறந்தது. குபேர பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். பொதுவாக அட்சய திதினாலே லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு சந்தோஷமாக வரக்கூடிய நாள். அன்று நாம குபேரனையும் அழைக்கும் பொழுது செல்வ செழிப்போடு இருப்போம். அன்னைக்கு குபேர பூஜை செய்யுங்க, ரொம்ப விசேஷம். கங்கா, யமுனா, நர்மதா, சிந்து, காவேரி இந்த மாதிரி இடங்கள்லாம் நீராடி இந்த நாளில் வழிபடுவது மிகவும் விசேஷம். இந்த நாளில் ஏழைகளுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் அன்னதானம் செய்வது ரொம்ப விசேஷம். அதில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் தீரும். அதே போன்று சாலிகிராம், ருத்ராட்சம் அதையெல்லாம் வச்சு விக்கிரகங்களுக்கு பூஜை செய்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கெல்லாம் வச்சு வழிபடுவது சால சிறந்தது. இந்த நாளில் தங்கம் வாங்கினா தீராத கடன் தொல்லை நீங்கும். இந்த நாள் அன்னதானம் செஞ்சா 11 தலைமுறைகளும் ஏழ்மை என்ற கஷ்டம் இல்லாமல், வறுமை என்ற கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பார்கள். 11 தலைமுறை அப்படின்னா பார்த்துக்கங்க. அன்னைக்கு அட்சய திதி அன்று ஏழைகளுக்கு தயிர் சாதம் கொடுத்தோம்னா அவ்வளவு விசேஷம். நாம் எது கொடுக்குறோமோ இல்லையோ, நம்மளால தயிர் சாதம் கண்டிப்பாக கொடுக்க முடியும் இல்லைங்களா? அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நம்மளால தயிர் சாதம் கட்டாயம் கொடுக்க முடியும். அந்த செஞ்சு நம்ம அந்த புண்ணியத்தையாவது நாம சேர்த்துக்கலாம் அன்னைக்கு. பிளாட்டினம் பார்த்தாக்கா அதுல எந்த விதமான தெய்வீக சக்தியும் இருக்கிறதாக ஆன்மீகத்துல இதுவரை யாரும் சொன்னது கிடையாது. அதனால அது வாங்கறதுனால பலன் இருக்குதா இல்லையான்ற விஷயமும் இதுவரைக்கும் ஆன்மீகத்துல எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லலை.
உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல நீங்க தெரியப்படுத்தவும். அட்சய திதி மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படின்றதுனால நாமளும் வெள்ளிக்கிழமை எப்படி நாம வீட்டெல்லாம் மெழுகி பூஜை பண்ணுவோமோ அதே போல அட்சய திதி அன்னைக்கும் வீடை சுத்தம் செஞ்சு நாம வெள்ளிக்கிழமை பூஜை பண்ற மாதிரி பண்ணலாம். பண்ணணும், கண்டிப்பாக பண்ணால் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கும். அதே மாதிரி குபேர பூஜையும் நாம செய்வது சால சிறந்தது. இதையெல்லாம் செஞ்சு அட்சய திதியில பயன் பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.